கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. நம்ம வந்து நேற்று யோசுவா 15 பார்த்தோம். 15ல் இப்போ இது வந்து நம்ம யோசுவா வந்து 31 ராஜாக்கள்கிட்ட ஜெயிச்சு 9 கோத்திரத்துக்கு என்ன செய்யணும், பங்கு கொடுக்கணும். அதை வந்து கொடுக்கறத நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம். ஏன்னா மோசே வந்து யோர்தானுக்கு அப்புறத்துல 2 ராஜாக்களோடு யுத்தம் பண்ணி அதை வந்து 2.5 கோத்திரத்துக்கு பிரித்து கொடுத்ததை நம்ம பார்த்தோம். யோர்தானுக்கு அப்புறத்தில் உள்ள பகுதிகளை வந்து யுத்தம் பண்ணி மற்ற 9 கோத்திரத்துக்கு கொடுக்கணும். மற்ற 12 கோத்திரத்துக்கு, 12 கோத்திரம்ல அதுக்கு அதில் வந்து இப்போ 31 ராஜாக்களோடு யுத்தம் பண்ணதில் அதில் வந்து இப்போ வந்து யூதா புத்திரருக்கு கோத்திரம் பிரித்து கொடுத்ததை ஏன்னா சீட்டு போட்டு போட்டு என்ன செய்றாங்க, எடுத்து பங்கு வச்சு கொடுக்கணும். அதில் யூதா கோத்திரத்துக்கு சீட்டு விழுந்து அந்த யூதா கோத்திரத்துக்கு எந்த எல்கையில் கிழக்க மேற்க தெற்கு வடக்குலேருந்து எந்தெந்த பகுதிகள்லாம் அவங்களுக்கு அவங்களுக்கு அப்படின்னு சொல்லி அதை வந்து நம்ம நேற்று தினத்தில் பார்த்தோம். அப்புறம் வந்து அவங்க வந்து பிரித்து கொடுக்குறாங்க. ஆனால் வந்து அங்கே இருக்கிற மக்களை என்ன செய்யணும், விரட்டணும். ஆனால் அதில் வந்து எபூசியர் மட்டும் என்ன செஞ்சுட்டாங்க, அவங்க விரட்டாதபடிக்கு யூதாபுத்திரர்கள் வச்சுட்டாங்க. அதனால அவங்க வந்து யூதாபுத்திரரோட அவங்க எருசலேம்ல என்ன செய்றாங்க, எபூசியர் மாத்திரம் குடியிருக்கிறாங்க. அவங்க வந்து மற்ற 7 விதமான ஜாதிகள் நம்ம பார்த்தோம். கானானியர், அந்த கானான் தேசத்துல இருக்கிறவங்க கானானியர், எபூசியர், கிர்கேசியர், பெர்காசியர் அப்படின்னு சொல்லிட்டு மொத்தம் 7 ஜாதி மக்கள். இவங்களெல்லாம் கர்த்தர் அப்புறப்படுத்திட்டு தான் இவங்களை என்ன செஞ்சாரு, அவங்களோட யுத்தம் பண்ணி அந்த இடத்த ஜெயிச்சு தான் அவங்களுக்கு கொடுத்ததை நம்ம பார்த்தோம். அதுல அந்த எபூசியர் மாத்திரம் என்ன செய்றாங்க, யூதா புத்திரோட நடுவுல எருசலேம்ல குடியிருக்கிறாங்க. அதுக்கப்புறம் வந்து இன்னைக்கு வந்து 16வது அதிகாரம். 16வது அதிகாரத்துல என்னன்னா, இப்ப வந்து இன்னைக்கு அடுத்த சீட்டு யாருக்கு விழுந்துச்சுன்னா யோசேப்பின் புத்திரருக்கு சீட்டு விழுந்துச்சு. ரூபன், சிமியோன், லேவி, இசக்கார், தான், நப்தலி அப்படின்னு சொல்லி 12 கோத்திரத்துல ரூபன், காத்து, மனாசே பாதி கோத்திரத்துல விழுந்து கொடுத்து போக மீதி இப்போ யூதாவுக்கு கொடுத்துக்க பார்த்துருக்கோம். அடுத்த சீட்டு வந்து இப்போ யோசேப்புக்கு விழுந்திருக்கு. அந்த யோசேப்புக்கு விழுந்த சீட்டுல வந்து அவங்களுக்கு எந்த பகுதியெல்லாம் அவங்களுக்கு சுதந்திரமா கொடுக்கறதுன்னா, அவங்க குடியிருக்கிறதுக்கு எரிகோன் அருகே இருக்கிற யோர்தானிலிருந்து யோர்தானுக்கு கிழக்காக தண்ணீர் போய் எரிகோ துவக்கி பெத்தேலின் மலைகள் மட்டுமுள்ள வனாந்திர வழியாய் சென்று பெத்தேல் இருக்கிற லூசுக்கு போய் அருகினுடைய எல்லையாகிய அதரோத்தை கடந்து மேற்கே எப்லேத்தின் எல்லைக்கும் தாழ்வான பெத்தரான் காசேர் என்னும் எல்லைகள் மட்டும் இறங்கி சமுத்திரம் வரைக்கும் போய் முடியுமா. இது வந்து யோசேப்பின் புத்திரருக்கு விழுந்த சீட்டு. இந்த எல்கை வந்து அவங்களுக்கு கானான் தேசத்துல சுதந்திரமாக சீட்டு போட்டு யோசுவா அவங்களுக்கு கொடுத்தது சுதந்திரிக்கிறதுக்கு. யோசேப்பின் புத்திரராகிய மனாசே எப்ராயும் அந்த இடத்தை என்ன செஞ்சிருக்காங்களா, சுதந்திரிக்கிறாங்க. ஏன்னா அவங்க வந்து ரெண்டு, மத்தெல்லாம் மத்த எல்லாத்துக்கும் ஒரு கோத்திரம். இப்ப யோசேப்பின் புத்திரருக்கு 2 பிள்ளைகள், யோசேப்பு மூலமா தானே இவங்கெல்லாம் ஆசீர்வதிக்கப்பட்டாங்க. அதனால யோசேப்புக்கு 2 பிள்ளைகள் உண்டுனால அந்த 2 கோத்திரமும் என்ன செஞ்சு உள்ள வந்திருக்கு. அதுக்கு பதிலாக லேவி கோத்திரத்துக்கு கர்த்தர் சுதந்திரம் கொடுக்காதனால லேவி கோத்திரம் என்ன செய்து துறை விலகி இருக்கு, அவ்வளவுதான். அதுக்கு பதிலாக யோசேப்பின் புத்திரெல்லாம் 2 பேருக்கு சுதந்திரம் கிடைக்குது. அதுல வந்து இப்போ வந்து அந்த எப்ராஹிம் புத்திரர் வந்து எப்ராஹிம் புத்திரரு மனாசே, யோசேப்புடைய பிள்ளைகள் வந்து எப்ராஹிம் மனாசே ரெண்டு பிள்ளைகள். அதுல வந்து இப்போ யோசேப்புக்கு விழுந்த சீட்டுல ரெண்டு பிள்ளைகளுக்குமே என்ன செய்யுற சுதந்திரங்களை பிரிச்சு கொடுத்ததை நம்ம பார்க்குறோம். அதுல வந்து இப்போ எப்ராஹிம் புத்திரருக்கு எதை பிரிச்சு கொடுக்குறாங்க அப்படின்னா, இப்போ முதலாவது பார்த்தது யோசேப்பின் புத்திரருக்கு மொத்தமாக கொடுக்கறத நம்ம பார்த்தோம். அடுத்தபடியாக யோசேப்பின் பிள்ளைகள் ரெண்டு பேர்ல இப்போ எப்ராஹிம் புத்திரர், எப்ராஹிம் ரெண்டு மனாசே ரெண்டு பேர். அதில் எப்ராஹிமுக்கு வந்து விழுந்த சீட்டின்படி கிடைத்தது என்னன்னா, கிழக்கு எல்லை அதரோத்துவைக்கு மெலதா பெத்ரான் மட்டுக்கும் மட்டும் போகிறதாம். மேற்கு எல்லை வந்து கிழக்கு எல்லை, மேற்கு எல்லை, தெற்கு எல்லை, வடக்கு எல்லைன்னு உண்டுல. இல்லை, கிழக்கு எல்லை வந்து பெத்தரான் மட்டும், மேற்கு எல்லை வந்து மிக்மெத்தாவிற்கு வடக்காக சென்று கிழக்கே தானா சீலாக்கு திரும்பி அதை எனகாவுக்கு கிழக்காக கடந்து எனகாயிலிருந்து அதிரோத்து சென்று யோர்தானுக்கு செல்லுமாம். தப்புவாயிலிருந்து மேற்கு எல்லை, மேற்கு எல்லை வந்து கானா நதிக்கு போய் சமுத்திரத்திலே முடியுமா. இது வந்து எப்ராஹிம் புத்திரர் கோத்திற்கு அவர்கள் வம்சம் உண்டான சுதந்திரமா. எப்ராஹிம் புத்திரருக்கு பிரதிட்சமாக கொடுக்கப்பட்ட பட்டணங்கள் அவருடைய கிராமங்கள்லாம் மனாசே புத்திரருடைய சுதந்திரத்து நடுவே இருக்கிறதா. எப்ராஹிம் மனாசே ரெண்டாயிரம் சகோதரர்கள். அந்த மனாசே புத்திரருடைய நடுவுல தான் எப்ராஹிமுக்கு சுதந்திரம் கிடைச்சிருக்கு. அவர்கள் வந்து காதாசில என்ன செய்றாங்க, குடியிருக்கிற கானானியரை என்ன செய்யல, துரத்தி விடலை. கானானியரை இப்போ யூதா கோத்திரம் வந்து எபூசியரை துரத்தி விடலைன்னு சொல்லி பார்த்தோம். அடுத்தால அந்த யோர்தானுக்கு அங்க ரெண்டரை கோத்திரத்துக்கு சுதந்திரம் பிரிச்சு கொடுத்தாங்களா, அவங்க வந்து அவங்களும் ரெண்டு கோத்திரத்தை என்ன ரெண்டு இதை என்ன செய்யல, துரத்தாம வச்சுட்டாங்க. அவங்க வந்து யாரெல்லாம் துரத்தலை அப்படின்னா கெசூரியரும் மாகாத்தியரும் என்ன செய்றாங்க, நடுவில் இருக்கிறாங்க. அவங்கள வந்து துரத்தாம வச்சுட்டாங்க. கெசூரியர், மாகாத்தியர். இப்போ யோசேப்பின் வம்சத்துல எப்ராஹிம் மனாசே இவங்களுக்கு உள்ளதுல கானானியரை துரத்தி விடாம வச்சிருக்காங்க. கானானியர், எபூசியர், கிர்காசியர், பெரிசியர்ல கானானியரை துரத்தி விடாம வச்சிருக்கிறாங்க. அதனால இவங்க என்ன செய்றாங்கன்னா, அந்த எப்ராஹிம் மக்கள் குடியிருக்கிற இடத்துக்குள்ள குடியிருந்து இவங்களுக்கு பகுதி கட்டிக்கிட்டே இருக்காங்க. பகுதி கட்டுனா என்ன, எப்போதும் யுத்தத்துக்கு என்ன செய்ய வந்துட்டு இருப்பாங்க. இப்போ வந்து நமக்கு எதிராக செயல்படுறவங்களை விட்டு நம்ம விடுதலை பெற்றுட்டோம் அப்படின்னா நம்ம என்ன செய்யலாம், ஃப்ரீயா இருக்கலாம். இல்லை அப்படின்னா அவங்க என்ன செய்வாங்க, என்னைக்குமே என்ன செய்யறது, நமக்கு முள்ளும் குறுக்குங்களும் என்ன செய்வாங்க, வளைய வச்சுட்டு தான் இருப்பாங்க. முள்ளும் குறுக்குனா என்னது, நமக்கு உபத்திரவங்களை கொடுத்துக்கிட்டே தான் இருப்பாங்க. அதே போலதான் இப்போ இவங்க என்ன செய்வாங்க, இவங்களுக்கு உள்ள இருந்து என்ன செய்றாங்க, பகுதி கட்டிக்கிட்டு இருக்காங்க. கானானியர் இவங்களை விரட்டாம வச்சுட்டாங்க. அதனால கானானியர் என்ன செய்றாங்க, அவங்களுக்கு பகுதி கட்டுறவங்களா இருக்கிறாங்க. அடுத்தபடியாக இப்போ வந்து யோசேப்பின் புத்திரர் ரெண்டு பேர்ல யோசேப்பு கூட சுதந்திரத்தை கொடுக்கறத நம்ம பார்த்தோம். அடுத்தபடியாக மனாசேக்கு என்ன பகுதியெல்லாம் சுதந்திரமா கொடுக்குறாங்க அப்படின்னா, இது வந்து 17வது அதிகாரத்துல இருக்குது. மனாசே கோத்திரத்துக்கு யோசேப்புக்கு முதற் பேரானவர் தான் மனாசே. மனாசேயின் மூத்த குமார், மனாசேக்கு குமாரன் பிறக்கிறான். அந்த குமாரன் பேர் வந்து கிலேயாத்தின் தகப்பனாகிய மாகிர்.
மாகிர் தான் மனாசேயனுடைய குமாரன் கிலெயாத்து, கிலெயாத்தினுடைய மகன் மாகீர். மாகீர் வந்து என்னச்சுதான் யுத்த மனுஷனா இருக்கிறான். யுத்த மனுஷனா இருக்கிறனால கிலெயாத்தியருக்கும் பாசானுக்கும் அவனுக்கு என்ன செய்யுது, இடம் சுதந்திரம் கிடைக்குது. அவன் யுத்தம் பண்ணி அந்த இடத்த என்ன செய்றான், சுதந்திரம் வாங்கியிருக்கிறான். அடுத்தல அபியேசரின் புத்திரர், ஏனாக்கின் புத்திரர், அசிரியின் புத்திரர், சேகேரின் புத்திரர், எப்பேரின் புத்திரர், செமிதாயின் புத்திரர், உங்க மனாசேனுடைய மற்ற குமாரரின் புத்திரராகிய அபியேசரின் வம்சங்களுக்கு தக்க சுதந்திரம் அவங்களுக்கு என்ன செய்தான் கொடுக்கப்பட்டுச்சான். அது தங்கள் வம்சங்களுக்குள்ளே அவர்களுக்குள்ளே யோசேப்பின் குமாரனாகிய மனாசேன் இவங்கெல்லாம் ஆண் பிள்ளைகளா இருந்தாங்களாம். இப்போ பார்த்தாலும் அபியேசரின் புத்திரர்கள், ஏலேசரின் புத்திரன் பார்த்தாலும் இவங்க வந்து மனாசருக்கு ஆண் பிள்ளைகளா இருந்திருக்காங்க. அடுத்தல மனாசேன் குமாரனாகிய மாகிருக்கு பிறந்த கிலெயாத்தின் குமாரனாகிய எப்பேரின் மகன் செலப்பேயாத்துக்கு குமாரத்திகள் தவிர குமாரர்கள் இல்லை. மனாசே குடும்பத்துல குமாரன் மாகீர், கிலெயாத்துக்கு பிறந்த மாகீர், மாகீரின் குமாரன் கிலெயாத்து, கிலெயாத்தின் குமாரன் எப்பேர், எப்பேருடைய குமாரன் செலபேயாத்து. செலபேயாத்துக்கு குமாரத்திகள் இருக்காங்க, குமாரர்கள் இல்லை. அந்த குமாரத்திகள் நாமங்கள் யாருன்னா மக்லாள், நோவால், ஒக்லாள், மில்காள், திர்சாள் அப்படின்னு சொல்லி 5 பெண் பிள்ளைகள் அந்த சில பேர்த்துக்கு என்ன செய்றாங்க, பிறந்திருக்கிறாங்க. ஆனால் பையன் இல்லை, அதனால இவங்களுக்கு ஆண் வாரிசு இல்லை. அப்படின்றனால இவங்க என்ன செய்றாங்க, நிறைய எலியேசராகிய ஆசாரியராகிய எலியேசர், அடுத்தல யோசுவா, அடுத்தல பிரபுக்கள், இவங்ககிட்ட வந்து கேட்குறாங்க, எங்களுக்கும் என்ன செய்யணும், எல்லாத்துக்கும் சுதந்திரம் கொடுக்குற மாதிரி எங்களுக்கும் சுதந்திரம் வேணும், எங்களுக்கும் ஆண் வாரிசு இல்லை, ஆண் இல்லைனால எங்களை வம்சம் எங்கள் அப்பாவோட வம்சம் அழிந்து போகாமல் இருக்கிறதுக்கு நீங்கள் எங்களுக்கு என்ன செய்யணும், எங்களுக்கு சுதந்திரம் பங்கிட்டு தரணும் அப்படின்னு சொல்லி ஆசாரியர் எலியாசார்ட்டையும் நூனின் குமாரா யோசுவாட்டையும் பிரபுக்கிட்ட என்ன செய்றாங்க, வந்து கேட்குறாங்க. அவங்க வந்து கேட்ட உடனே இப்போ மோசே என்ன செய்றாருன்னா, நான் கர்த்தர்ட்ட கேட்டுட்டு உங்களுக்கு கொடுக்குறேன்னு சொல்லி சொல்றாரு. அதன்படியாக ஒரு கர்த்தர் சமத்துல கேட்குறாரு. கேட்டுட்டு கர்த்தர் என்ன சொல்றாரு, அவங்க சொல்றது சரிதான், அவங்களுக்கு சுதந்திரம் கொடுக்கணும் அப்படின்னு சொன்னதுனால அவங்க என்ன செய்றாங்க, அவங்களுக்கு சுதந்திரம் என்ன செய்றாங்க, கொடுக்குறாங்க. அந்த யோர்தானுக்கு அப்புறத்துல இருக்கிற கிலெயாத் பாசான் என்னும் தேசங்களை அல்லாமல் மனாசேக்கு சீட்டில விழுந்த 10 பங்குகளாம். அதுல வந்து மனாசேயின் குமாரத்திகள் அவர்கள் குமாருக்குள்ளே சுதந்திரம் என்ன செய்றாங்க, பெற்றிருக்காங்க. அவங்களுக்கு அப்பா இல்லைனால, அப்பாவோட ஆண் வாரிசு இல்லைனால அவங்களுக்கு என்ன செய்றாங்க, அவங்களுக்கும் சுதந்திரம் கொடுத்துருக்குறாங்க. மனாசேயின் மற்ற புத்திரருக்கும் என்ன செய்யுது, கீலேயாத் தேசம் என்ன செய்யுது, சுதந்திரமாக கொடுத்துருக்கு. இந்த இவங்க 5 பெண் பிள்ளைகள் இவங்களுக்கு பாசான் தேசம் என்ன செய்யுது, கிடைச்சிருக்கு. அடுத்தபடியாக பாசான் தேசம் கிடைச்சிருக்கு. மனாசேயின் மற்ற புத்திரருக்கு கிலெயாத் தேசம் கிடைச்சிருக்கு. அப்படி அது வந்து என்ன செய்றாங்க, யோர்தானுக்கு அப்புறத்தில் இருக்கிற பாசான் என்ற தேசத்துல மனாசேயின் சீட்டுல விழுந்தது 10 பங்கா. மனாசேக்கு சீட்டு விழுந்ததுல 10 பங்கு விழுந்துச்சாம். அந்த 10 பங்குல மனாசேயின் குமாரத்திகள் அவன் குமாரர்களை சுதந்திரம் பெற்றது போக மீதி இருந்த சுதந்திரம் கிலெயாத் தேசம் என்னது மனாசேயின் மற்ற புத்திரருக்கு என்ன செய்தான் கிடைச்சிச்சான். அடுத்தபடியாக மனாசேயின் எல்லை வந்து ஆசேர் தொடங்கி சீகேமின் முன் இருக்கிற மிக்மெத்தாவுக்கும் அங்கிருந்து வலதுபுறமாய் என் தப்புவாயின் குடிகள் இடத்திற்கும் போகிறதாம். அந்த என் தப்புவாயின் குடிகள் நிலம் வந்து மனாசேக்கு கிடைச்சிருக்கு. தப்புவாய் நிலம் மனாசே கிடைச்சிருக்கு. மனாசேயின் எல்லடிக்கிற தப்புவாயோ எப்ராஹிம் புத்திரருக்கு வசமாயிடுச்சான். அப்புறம் அவங்க என்ன செய்றாங்க, அந்த எல்லை கானா என்னும் ஆற்றுக்கு போய் ஆற்றுக்கு தெற்காக இறங்குதான். மனாசேனுடைய பட்டணங்கள் நடுவே இருக்கிற அவ்விடத்து பட்டணங்கள் எப்ராஹிமுடையதா இருந்துச்சான். மனாசேயின் எல்லை ஆற்றுக்கு வடக்கே இருந்து சமுத்திரத்துக்கு போய் முடியுமா. தென்னாடு வந்து எப்ராஹிமுடையது, வடநாடு வந்து மனாசேயுடையது. 2 பேர் இருக்காங்களா, அதுல யோசேப்பு புத்திரருக்கு கொடுத்த சீட்டுல அவங்க 10 பங்கு கிடைச்சிருக்கு. அதை வந்து என்ன செய்றாங்க, இவங்க 2 பேரும் சுதந்திரங்களை பங்கிட்டு எடுத்திருக்காங்க. அதுல தென்னாடு எப்ராஹிமுக்கு கிடைச்சிருக்கு, வடநாடு மனாசே கிடைச்சிருக்கு. அந்த அடுத்துல சமுத்திரம் அதன் எல்லை, வடக்கே ஆசேர், கிழக்கே இசக்கார், இதெல்லாம் என்ன செய்யுது தொட முடியா அவங்களுக்கு வந்து கிடைச்சிருக்கு. அந்த மெகதாவின் குடிகளும் அதன் ஊர்களும் மனாசேனுடையதா இருக்குதாம். அடுத்துல மனாசேன் புத்திரர் அந்த பட்டணங்களுக்கு குடிகளை துரத்தி விடக்கூடாமல் போயிற்று. அவங்க யாரு, மனாசேன் புத்திரர் வந்து கானானியர்களை என்ன செய்றாங்க, துரத்தி விட முடியாமல் போயிற்று. அதனால கானானியர்கள் என்ன செய்றாங்க, இவங்களுக்கு பகுதி கற்றுக்களா இருக்காங்கன்னு சொல்லி பார்த்தோம். எப்ராஹிமியர்கள் அவங்களும் என்ன செஞ்சாங்க, கானானியரை துரத்தலைன்னு சொல்லி பார்த்தோம். எப்ராஹிமியரும் கானானியரை துரத்தல, அவங்க இவங்களுக்கு பகுதி கற்றுகளா இருக்கிறாங்கன்னு சொல்லி பார்த்தோம். இப்போ மனாசே புத்திரரும் என்ன செய்றாங்க, அந்த கானானியரை இவங்களும் என்ன செய்றாங்க, துரத்தாம வச்சுட்டாங்க. அதனால அவங்களும் இவங்களுக்கு என்ன செய்றாங்க, பகுதி கற்றவர்களா என்ன செஞ்சிட்டாங்க, ஆயிட்டாங்க. எப்படி கானானியர்கள் மட்டும் என்ன செஞ்சுட்டாங்க, அவங்களுக்கு விடுபட்டு போனனால இவங்களுக்கு பகுதி கட்டர்களா இருக்கிறாங்கன்னு சொல்லி பார்த்தோம். அடுத்தபடியாக யோசேப்பின் புத்திரர்கள் யோசுவாவை நோக்கி கேட்குறாங்க, கர்த்தர் எங்களை இதுவரைக்கும் ஆசீர்வதித்து வந்ததினால் நாங்க என்ன செய்றோம், ஜனம் பெருத்தவர்களா இருக்கிறோம். யோசேப்பின் வம்சம் ஜனம் பெருத்தவர்களா இருக்கிறாங்க, எப்ராஹிம் மனாசேயும். அதனால அவங்க சொல்றாங்க, நாங்க ஜனம் பெருத்தலா இருக்கிறனால எங்களுக்கு சுதந்திரமாக ஒரே விதத்தையும் ஒரே பங்கையும் கொடுத்தது என்ன அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. நாங்க வந்து ஏன்னா கர்த்தர் சொல்லியிருக்காரு, அவங்க எவ்வளவு எவ்வளவு ஜனத்தொகை இருக்கோ அதுக்கு தகுந்தால தேசத்தை சுதந்திரத்துக்கு கொடுக்க சொல்லியிருக்கிறாப்புல. அதனால அவங்க கேட்குறாங்க, நாங்கள் வந்து நிறைய பேர் ஜனம் பெருத்து போய் இருக்கிறோம், அதனால எங்களுக்கு நீங்கள் எப்படி சுதந்திரமாக ஒரே விதத்தையும் ஒரே பங்கையும் எங்களுக்கு கொடுக்கறது என்ன அப்படின்னு சொல்லி யோசுவாட்ட கேட்குறாங்க. அப்போ யோசுவா அதுக்கு பதிலாக சொல்றாரு, நீங்கள் வந்து ஜனம் பெருத்தவர்கள் தான், ஆனாலும் எப்ராஹிம் மலை உங்களுக்கு நெருக்கமாக இருந்தால் நீங்கள் என்ன செய்யுங்க, பெரிசியர் ரெப்பாயிமர் குடியிருக்கிற காட்டு தேசத்துக்கு போங்க, உங்களுக்கு இடம் அங்கே உண்டாக்கி கொள்ளுங்க அப்படின்னு சொல்கிறான். உங்களுக்கு வந்து மலை இப்போ வந்து எப்ராஹிமர் வந்து மலையில குடியிருக்கிறாங்க, அது வந்து உங்களுக்கு கஷ்டமா இருக்குன்னா நீங்க என்ன செய்யுங்க, அந்த பள்ளத்தாக்குக்கு போங்க, அந்த பெரிசியர் ரெப்பாயிமர் குடியிருக்கிறதான காட்டு தேசத்துக்கு போய் அங்கே போய் உங்களுக்கு என்ன செய்யுங்க, நீங்க யுத்தம் பண்ணி அந்த இடத்த நீங்க சுதந்திரிச்சுக்காங்க அப்படின்னு சொல்லி சொல்றாப்புல. அதுக்கு யோசேப்பின் புத்திரர் சொல்றாங்க, மலைகள் எங்களுக்கு என்ன செய்யாது, போதாது, மலைகள் எங்களுக்கு போதாததுனால எங்களுக்கு பள்ளத்தாக்கில் இருக்கிற நாட்டில் இருக்கிற பெத்சேயானிலும் அதன் ஊர்களும் யெஸ்ரயேல் பள்ளத்தாக்கிலும் குடியிருக்கிற எல்லா கானானியரிடத்திலும் இருப்பு ரதங்கள் உண்டு. கானானியர்கள் யாரு? இவங்க தான் அங்கே இருக்கிறாங்க. அப்போ அவர்களை துரத்தி விட்டுட்டு தான் அவங்க இருக்கணும். அதனால சொல்றாங்க கானானியர்கிட்ட என்ன செய்யுது, இருப்பு ரதங்கள் இருக்குது அப்படின்னு சொல்றாங்க. யோசுவா இப்போ யோசேப்பு வம்சத்தாராகிய எப்ராஹிமையும் மனாசேயை நோக்கி, யோசுவா வந்து யோசேப்பின் வம்சத்தாராகிய அவங்களோட பிள்ளைகள் எப்ராஹிம் மனாசே உங்களோட நோக்கி பேசுறது என்ன பேசுறாருன்னா, நீங்க வந்து ஜனம் பெருத்தவர்கள் தான், உங்களுக்கு என்ன செய்யுது மரா பராக்கிரமும் உண்டு, ஒரு பங்கு மாத்திரம் இல்ல, மலை தேசமும் உங்களுடைய ஒரு பங்கு இல்ல, மலை தேசம் இப்போ அவங்க எங்களுக்கு ஒரு பங்கு தானே தந்திருக்கீங்கன்னு சொல்றாங்க. அதனால சொல்றாங்க உங்களுக்கு ஒரு பங்கு இல்ல, உங்களுக்கு மலை தேசமும் என்னது உங்களுடையதாகும் சொல்லிட்டு சொல்றாரு. அது காடா இருக்கிறபடினால அதை நீங்க என்ன செய்யுங்க, வெட்டி திருத்திக்காங்க, அப்பொழுது அந்த கடையாந்திரம் மட்டும் அது உங்களோடதான் இருக்கும். அங்கே கானானியருக்கு இருப்பதாக இருந்தாலும் அவர்கள் பலத்தவர்களாக இருந்தாலும் நீங்கள் அவர்களை துரத்தி விடுங்க. இவங்க கானானியர்களை துரத்தி விட பயப்படுறாங்க, அவங்க இருப்பதெல்லாம் வச்சிருக்காங்கன்னு சொல்லி பயப்படுறாங்கல்ல, அதான் யோசுவா சொல்றாரு, அவங்க இருப்பதங்கள் இருந்தாலும் சரிதான், அவங்க பலத்தவர்களா இருந்தாலும் சரிதான், நீங்க அவர்களை என்ன செஞ்சிருங்க, நீங்க துரத்தி விட்டுருவீங்க அப்படின்னு சொல்லி யோசுவா என்ன சொல்றாரு, யோசேப்பு வம்சத்தராகிய எப்ராஹிமிட்டையும் மனாசேட்டையும் என்ன சொல்றாரு பேசுறதை நம்ம பார்க்கிறோம். அடுத்தபடியாக வந்து யோசுவா 18வது அதிகாரம், 18வது அதிகாரத்துல வந்து என்ன சொல்றாருன்னா, இஸ்ரேல் புத்திரர்கள் சபையெல்லாம் என்ன செய்றாங்க, சீலோவில என்ன செய்றாங்க, கூடுறாங்க. சீலோவில ஒன்று கூடி அங்க வந்து ஆசாரிப்பு கூடாரத்தை என்ன செய்றாங்க, நிறுத்துறாங்க. ஆசாரிப்பு கூடாரத்தை நிறுத்துறாங்க. தேசம் வந்து அவர்கள் வசமா இருக்குது, இஸ்ரேல் புத்திரருடைய வம்சமா இருக்குது தேசம். அதனால சபையெல்லாம் என்ன செய்றாங்க, சீலோவில கூடி அங்க ஒரு ஆசாரிப்பு கூடாரத்தை என்ன செய்றாங்க, நிறுத்துறாங்க. இப்ப இஸ்ரேல் புத்திரர்லாம் தங்கள் சுதந்திரத்தை இன்னும் பங்கிட்டு கொள்ளாத 7 கோத்திரம் இருக்குது.
12 கோத்திரத்துல 2.5 கோத்திரத்துக்கு யோர்தானுக்கு அப்புறத்துல மோசே யுத்தம் பண்ணி கொடுத்ததை நம்ம பார்த்தோம். அடுத்துல இப்ப யோசுவா யுத்தம் பண்ணி கொடுத்தல யாருக்கு? யோசேப்புக்கு கொடுத்ததை நம்ம பார்க்கிறோம். யோசேப்புல அவங்களோட பிள்ளைகள் 2 பேருக்கும் யோசேப்பு கொடுத்ததை அவங்க பிள்ளைகள் 2 பேரும் சுதந்திரிச்சு வச்சிருக்காங்க, அவ்வளவுதான். அடுத்தபடியாக யூதா கோத்திரத்துக்கு கொடுக்கறது பார்த்தா அப்ப இல்ல 2 கோத்திரம் தான் என்ன செஞ்சிருக்கு, சுதந்திர பங்கு. அப்போ 3.5 + 2.5 5.5 கோத்திரத்து தான் பங்கு போட்டு கொடுத்துருக்கு. இன்னும் மீதி வந்து மீதியில 7 கோத்திரத்துக்கு என்ன செய்யணும், அவங்க சுதந்திரம் போட்டு கொடுக்கணும். அதனால அவங்க சொல்ற, அதனால யோசுவா வந்து இஸ்ரவேல் புத்திரரை நோக்கி சொல்றான், உங்கள் பிதாக்களுக்கு தேவனாய கர்த்தர் உங்களுக்கு கொடுக்க தேசத்தை நீங்க சுதந்திர கொள்ள போறதுக்கு எந்த மட்டும் நீங்க அசதியா இருப்பீங்க அப்படிங்கிறாங்க. ஏன் அப்படின்னா இஸ்ரவேல் புத்திரர் சுதந்திரத்தை இன்னும் பங்கிட்டு கொள்ளாத கோத்திரம் 7 இருக்குது. அதனால 7 கோத்திரம் இருக்கு. நீங்க ஏன் அசட்டியா இருக்கிறீங்க? நீங்க போய் என்ன செய்யுங்க, யுத்தம் பண்ணி அந்த 7 கோத்திரத்துக்கு என்ன செய்யணும், சுதந்திரத்தை பங்கிட்டு பிரிச்சு கொடுங்க அப்படின்னு சொல்லி யோசுவா வந்து என்ன செய்றாரு, கர்த்தர் சொன்ன வார்த்தையை இஸ்ரவேல் புத்திரர்கிட்ட சொல்றாரு. இப்ப கோத்திரத்துக்கு நீங்க என்ன செய்யுங்க, மும்மூன்று மனுஷரை தேர்ந்தெடுங்க. ஏன்னா எல்லாரும் சேர்ந்தா யுத்தம் பண்ணணும். ஒரு கோத்திரம் அவங்களுக்கு சுதந்திரம் பிரிச்சு கொடுத்தாச்சுன்னா அவங்க வராம இருக்கக்கூடாது. அவங்க என்ன செய்யணும், அவங்க சகோதரர்களுக்கு சுதந்திரம் கிடைக்கிற வரைக்கும் இவங்களோட சேர்ந்து அவங்கள என்ன செய்யணும், யுத்தத்துக்கு வரணும். அதனால நீங்க வந்து என்ன செய்யுங்க, தேசத்தை 7 பங்கா நீங்க என்ன செய்யுங்க, பங்கிடுங்க. அதுல வந்து முதல்ல வந்து நீங்க மும்மூன்று மனுஷரை நீங்க என்ன செய்யுங்க, தெரிந்து கொள்ளுங்க. மும்மூன்று மனுஷரா தெரிந்து கொண்டு நீங்க எழுந்து புறப்பட்டு தேசத்தை என்ன செய்யுங்க, சுற்றி திரிந்து அதை தங்கள் சுதந்திரத்துக்கு தக்கதாக நீங்க என்ன செய்யுங்க, விவரமா எழுதுங்க. எழுதி என்னிடத்துல நீங்க என்ன செய்யுங்க, கொண்டு வாங்கங்கிறார். நீங்க மும்மூன்று மனுஷரா ஒவ்வொரு கோத்திரத்திலும் தேர்ந்தெடுக்கணும். எடுத்து அவர்கள் எழுந்து புறப்பட்டு போய் என்ன செய்யணும்னா தேசத்துல சுற்றி திரிந்து அதை தங்கள் சுதந்திரத்துக்கு தக்கதா விவரமா எழுதி அதை நீங்க என்னிடத்துல கொண்டு வாருங்க அப்படின்னு சொல்லி யோசுவா சொல்றாரு. அதுக்கப்புறம் நான் உங்களுக்கு என்ன சொல்றேன், உங்களை அனுப்பி நான் பிரிச்சு தரேன்னு சொல்றாரு. அது முடியாத அவங்க சொல்றாங்க, அது 7 பங்காக நினைச்சணும் பகிரணும். அதனால யூதா வம்சத்தார் தெற்கே இருக்கிற தங்கள் எல்லையிலும் யோசேப்பு வம்சத்தார் வடக்கே இருக்கிற தங்கள் எல்லையிலும் நிறுத்திருக்கட்டும். யோசேப்புக்கும் யூதாக்கும் இப்ப பிரிச்சு கொடுத்துருக்குன்னு சொல்லி பார்த்தோம்ல. அதனால அவங்க வந்து யோசேப்பு வம்சத்தார் தெற்கே இருக்கிற எல்லையில இருக்கட்டும், யோசேப்பு யூதா வம்சம் தெற்கே இருக்கிற எல்லையில இருக்கட்டும், யோசேப்பு வம்சம் வந்து வடக்கே இருக்கிற தங்கள் எல்லையில நிலைத்திருக்கட்டும்னு சொல்றாரு. அதனால நீங்கள் தேசத்தை 7 பங்காக என்ன செய்யணும், விவரித்து எழுதணுமா. தேசத்தை 7 பங்காக விவரித்து எழுதி இங்கு என்னிடத்தில் நீங்க என்ன செய்யுங்க, கொண்டு வாருங்க. அப்பொழுது இவ்விடத்தில் நம்முடைய தேவனாய கர்த்தருடைய சந்நிதியில் உங்களுக்காக நான் என்ன செய்வேன், சீட்டு போடுவேன்னு சொல்றாரு. அப்படியே லேவியருக்கு உங்கள் நடுவுல பங்கில்லை. கர்த்தருடைய ஆசாரிய பட்டமே அவர்களுக்கு சுதந்திரம். ஆசாரிய பட்டம் தான் அவங்களுக்கு சுதந்திரம். உங்களுக்கு நடுவில் எல்லையில உங்களுக்கு சுதந்திரம் இல்லைன்னு சொல்றாங்க. அதனால காத்தும் ரூபனும் மனாசேயின் பாதி கோத்திரத்தாரும் யோர்தானுக்கு அப்புறத்தில் நினைச்சாங்க, கிழக்கே கர்த்தருடைய தாசனாகிய மோசே தங்களுக்கு கொடுக்க அந்த சுதந்திரத்தை அடைந்து தெரிந்துட்டாங்க. இப்பொழுது நீங்க என்ன செய்யுங்க, அந்த மனுஷர் எழுந்து புறப்பட்டு போன ஒண்ணு அப்படின்னு சொன்னோன்னே இப்ப அடைந்து இருந்ததுன்னு சொல்றாங்க. இப்ப அந்த மனுஷர்கள் எழுந்து புறப்பட்டு போறாங்க.
தேசத்தை குறித்து விவரம் எழுத போகிறவர்களை நோக்கி யோசுவா சொல்றாரு, நீங்கள் போய் தேசத்தில் என்ன செய்யுங்க, சுற்றி திரிந்து அதன் விவரத்தை என்ன செய்யுங்க, எழுதுங்க, எழுதி என்னிடத்துல நீங்க திரும்பி கொண்டு வாருங்கன்னு சொல்றாரு. நீங்க தேசத்தை குறித்து விவரம் எழுதணும். விவரம் எழுத பொருளை குறித்து யோசுவா நோக்கி சொல்றாரு, நீங்க போய் தேசத்தை சுற்றி திரிந்து அதன் விவரத்தை எழுதி இடத்துல என்ன செய்யுங்க, திருப்பி கொண்டு வருங்க. அப்பொழுது நான் என்ன செய்வேன், இங்கே சீலோவில் கர்த்தருடைய சன்னிதானத்தில் உங்களுக்காக என்ன செய்வேன், சீட்டு போடுவேங்கிற. ஏன்னா 7 கோத்திரம் சுதந்திரம் கொடுக்கல, அந்த 7 கோத்திரத்துக்கு இடங்களை சுதந்திரிக்கணும். அதனால நீங்க என்ன செய்யுங்க, போய் யுத்தம் பண்ணி அதை நீங்க ஜெயிச்சு என்ன செய்யுங்க, நீங்க வந்து நீங்களா என்ன செய்யுங்க, 3 3 பேரா போய் எடுத்து அதை வந்து உங்களுக்குள்ள வந்து நீங்க எடுத்துட்டு வாங்க, எழுதிய குறிச்சிட்டு வாங்க, அதுக்கப்புறம் நான் உங்களுக்கு என்ன செய்வேன், சீட்டு போட்டு நான் பிரிச்சு தரேன்னு சொல்றாரு. அதன்படி இவங்க என்ன செய்றாங்க, போய் எழுகையெல்லாம் குறிச்சிட்டு எடுத்து சீலோவில் இருக்கிற யோசுவாட்ட வந்து என்ன செய்றாங்க, கொண்டு அந்த பேப்பரை கொண்டு எழுதி கொண்டு கொடுக்குறாங்க. இப்போ அவங்க சீட்டு போடுறாங்க. சீட்டு போட்டு இப்போ அந்த பட்டணங்கள் எல்லாம் 7 பங்காக என்ன செய்றாங்க, ஒரு புஸ்தகத்துல எழுதுறாங்க. இப்போ அந்த 7 பங்காக பட்டணத்தில் ஒவ்வொரு தேசம் எங்கும் அந்தந்த பட்டணங்களின் படியே 7 பங்காக ஒரு புஸ்தகத்துல எழுதி கொண்டு சீலோவில் இருக்கிற பாளையத்துக்கு யோசுவாவிடத்துக்கு என்ன செய்றாங்க, வராங்க. இப்படியே 7 பட்டணத்துக்குள்ள இடங்கள் இருக்குது, நாங்கள் அதை எழுதிட்டு வந்திருக்கோம், நீங்கள் எங்களுக்கு இதை எங்களுக்கு சுதந்திரமாக்கித்தாங்க அப்படின்னு சொல்லி அவங்க என்ன செய்றாங்க, எழுதி கொண்டு நேர யோசுவாட்ட ரெண்டு கொடுக்குறாங்க. இப்போ தேசம் எங்கே அந்தந்த பட்டணங்கள்படியே 7 பங்காக ஒரு புஸ்தகம் எழுதி கொண்டு சீலோ இருக்கிற பாளையத்தில் யோசுவா இடத்துல கொண்டு வராங்க. அப்பொழுது யோசுவா அவர்களுக்காக சீலோவிலே கர்த்தருடைய சன்னிதானத்தில் என்ன செய்றான், சீட்டு போடுறான். சீட்டு போட்டு அங்கே இஸ்ரவேல் புத்திரருக்கு தேசத்தை என்ன செய்றாங்க, பங்கிட்டு கொடுக்குறாங்க. அதில் வந்து பென்யமீன் புத்திரருக்கு அவருடைய வம்சத்தின்படி அவர்களுக்கு கோத்திரத்தின்படி விழுந்த சீட்டு எண்ணத்தின் பகுதி எல்லை எதுனா யூதா புத்திரருக்கும் யோசேப்பு புத்திரருக்கும் நடுவே பென்யமீன் புத்திரருக்கு இருக்குதான் சீட்டு விழுந்திருக்கு. அடுத்தல அவருடைய வட எல்லை, தென் எல்லை, வட எல்லை, கிழக்கு எல்லை, மேற்கு எல்லைன்னு பார்ப்போம்ல. அதில் வந்து வட எல்லை வந்து யோர்தானிலிருந்து எரிகோவுக்கு வடக்கே வட பக்கமாக சென்று அப்புறம் மேற்கே மலையில ஏறி பெத்தவன் வனாந்தரத்துல போய் என்ன செய்ய முடியுமா, அங்கிருந்து அந்த எல்லை பெத்தவரான் லூசுக்கு வந்து லூசுக்கு தென்பக்கமாய் போய் தாழ்வான பெத்தரானுக்கு தெற்கே மலையில இறங்குமா. அங்கிருந்து எல்லை மூலைக்கு மூலை பெத்தரானுக்கு எதிரே தெற்கா இருக்கிற மலைக்கு தென்புறமாய் போய் திரும்பி கீரியாத் பாகல் என்னப்பட்ட யூதா புத்திரன் பட்டணமாகிய கீரியாத் பெயாரிம் அருகே போய் என்ன முடியுமா. இது வந்து மேற்கு எல்லையாம். அடுத்தல தென் எல்லை வந்து சிரியாத் யாரீமின் முடிவில் இருக்கிறதா. அங்கிருந்து எல்லை மேற்கே போய் நெப்தோவின் நீரூற்றுக்கு சென்று போச்சாம். அங்கிருந்து ராட்சதரின் பள்ளத்தாக்கில் என்ன செய்றாங்க, வடக்கே இருக்கிற இன்னமுடைய குமார பள்ளத்தாக்குக்கு எதிரான மலையடிவாரத்துக்கு என்ன செய்றாங்க, இறங்கி அப்புறம் என்ன செய்றாங்க, அங்கிருந்து தெற்கே எபூசியருக்கு பக்கமான இன்னொரு பள்ளத்தாக்குக்கும் அங்கே இருந்து எஸ்ரோனுக்கும் இறங்கி வருதான். வடக்கே போய் என்சேஸ் மேஸ்க்கும் அங்கிருந்து அதுவுமே மேடத்துக்கும் எதிராக என்ன செய்றாங்க, எதிராக நினைச்சாங்க, அதில் குடியிருக்கிறாங்க. அடுத்தபடியாக அங்கே ராட்சரின் பள்ளத்தாக்கு வடக்கே இருக்கிற இன்னோம் குமாரின் பள்ளத்தாக்கு, அது மலையடிவாரத்தில் இறங்கி எபூசியருக்கு பக்கமாக இன்னும் பள்ளத்தாக்கும் அங்கேருந்து என்ரோலுக்கு இறங்கி வந்து வடக்கே போய் என்செமேசுக்கும் அங்கேருந்து அதிமேட்டுக்கு எதிரான கெவி மரத்திற்கும் அங்கிருந்து ரூபன் குமாரனாகிய போகனு கல்லத்துக்கு இறங்கி வந்து அரபாவுக்கு எதிரான வடபக்கமாக போய் அரபாவுக்கு இறங்குமா. அப்புறம் அந்த எல்லை பேத் ஒத்லாவுக்கு என்ன சரி வட பக்கமாய் போய் யோர்தான் முகத்துவாரத்துக்கு தெற்கான உப்புக்கடல் வடமுனையில் என்ன செய்றாங்க, முடிந்து போமா. இது வந்து தென் எல்லையாம். அடுத்தல கிழக்கு புறம், வட எல்லை மேற்கு எல்லை கிழக்குன்னு சொல்லி போகிறாது. அடுத்தல கிழக்கு புறத்தில் எல்லை வந்து யோர்தானுக்கு பென்யமீன் புத்திரருக்கு கொடுக்கிற எல்லையாயிற்று. அதுக்கப்புறம் மீதியோட சுதந்திரங்களுக்கு எப்போ கொடுத்தா நாளை பார்ப்போம். கர்த்தர் தான்.